அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒரே இரவில் ஒரு குடும்பத்துடைய வாழ்வையே அல்லாஹ் மாற்றி அமைத்த ஒரு சிறப்பான திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ருக்கு பின்னால் ஏராளமான வரலாறுகள் இருக்குது. அப்படி ஒரு சிறந்த ஒரு சம்பவத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நபி அவர்கள்கிட்ட தோழர்கள் எல்லோருமே சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நம்முடைய தோழர் ஒருவரை காஃபிர்கள் கைது பண்ணிவிட்டு போயிட்டாங்க, இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கும்போது இந்த ஒரு திக்ரை அவரை ஓதிட்டு வர சொல்லி சொல்லி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி நபி அவங்க சொல்லிடுறாங்க. சில நாட்களுக்கு பிறகு ஒரு வயது முதிர்ந்த ஒரு தாயும் தந்தையும் நபி அவங்களுடைய சமூகத்துக்கு வர்றாங்க. அங்கே வந்து, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய மகன் சாலிமை காஃபிர்கள் கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. எங்கள் குடும்பத்தில் சம்பாதிக்கக்கூடிய ஒரே ஒரு ஆண்மகன், இப்போது எங்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது யா ரசூலுல்லாஹ், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நபி அவங்க சொல்கிறாங்க, இந்த திக்ரை நீங்கள் ஓதிட்டு வாங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இந்த திக்ரையே தாயும் தந்தையும் இருவருமே சேர்ந்து ஓதிட்டே இருக்காங்க. அன்று இரவு அவங்களுடைய வீட்டின் கதவு தட்டப்படுது. அந்த தந்தை அவங்க கதவை திறந்து பார்க்குறாங்க. அந்த தாயையும் அழைத்து கூப்பிட்டு காமிக்கிறாங்க. தன்னுடைய மகன் சாலிம் அந்த இடத்துல நிற்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி ஆயிரக்கணக்கான ஒட்டகங்கள், ஆடுகள், மாடுகள் எண்ணிலடங்காத கணக்கிலடங்காத அளவு நிற்கிது. இதற்கு பிறகு சாலிம் அந்த தாயும் தந்தையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆனந்தத்தில் அவங்க ரெண்டு பேரையும் கட்டி தழுவி சந்தோஷப்பட்டுட்டு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. என்னை காஃபிர்கள் கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. இது நான்கு புனித மாதங்களில் ஒரு மாதமாக இருந்தனால என்னை கொலை செய்யாமல் விட்டுட்டாங்க. இந்த மாதம் முடியட்டும் அப்படின்னு காத்திருந்தாங்க அப்படின்னு. இதற்கு இடையில நபி அவங்க சொல்லி அனுப்பிய அந்த திக்கரை நான் ஓதிட்டு இருந்தேன். அங்கே எனக்கு ஒட்டகங்கள், ஆடுகள், மாடுகள் மேய்க்கக்கூடிய அந்த வேலையை எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஒரு நாள் அங்கே இருக்கக்கூடியவங்க கண் அயர்ந்து தூங்கிட்டாங்க. அந்த சமயத்தை பயன்படுத்தி நான் அங்கிருந்து தப்பி வந்துட்டேன். ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை. பாதி தூரம் வந்த பிறகு தான் பார்க்குறேன், எனக்கு பின்னாடி இந்த ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள் அனைத்துமே வந்துட்டுருக்கிறத நான் அப்போ தான் கவனித்தேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த விஷயத்தை அப்படியே நபி அவங்களுடைய சமூகத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. நடந்த விஷயம் இதுதான். இப்போது இந்த ஒட்டகங்கள், ஆடுகள், மாடுகளை எல்லாம் என்ன செய்யறது அப்படின்னு நபி அவங்க கிட்ட கேட்டபோது அது உங்களுக்குரியது, நீங்கள் விரும்பிய முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நபி அவங்க சொல்லி அனுப்புனாங்க. எவ்வளோ சிறந்த ஒரு சம்பவம் பாருங்கள். அவங்க இரண்டு பக்கமுமே ஒரே ஒரு திக்ரை தான் ஓதியிருக்காங்க. நபி அவங்க அந்த கைது செய்யப்பட்ட அந்த சாலிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கக்கிட்டேயும் இந்த திக்ரை ஓதுங்க அப்படின்னு தான் சொல்லி அனுப்பியிருக்காங்க. அவங்களுடைய தாயும் தகப்பனும் தன்னுடைய மகனை காணலை அப்படின்னு சொல்லும்போதும் இந்த ஒரே திக்ரை தான் ஓதுமாறு நபி அவங்க வலியுறுத்தியிருக்காங்க. அப்படி இரு பக்கமுமே ஓதப்பட்ட ஒரே இரவில் அவங்க வெற்றியை கண்ட அந்த ஒரு சிறப்பு மிகுந்த திக்ரு என்ன அப்படின்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த ஒரு திக்ரு தான் ஒரே இரவில் அவங்களுடைய கண்ணீரை போக்கிய அற்புதமான திக்ரு. இன்னும் அவங்களுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக மாற்றிய திக்ரு. ஏன்னா சம்பாதித்து கொண்டிருந்த ஒரே ஒரு மகனையும் கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க ரொம்ப மிகுந்த துயரத்தில் இருந்தாங்க, வாழ்கிறதுக்கு வழி தெரியாமல் இருந்தாங்க. ஆனால் ஒரே இரவில் அல்லாஹ் தஆலா அவங்களுடைய கண்ணீரை நீக்கி அவங்கள பெரிய செல்வந்தனாக மாற்றிட்டான். ஏன்னா வந்தது ஒரு ஒட்டகமோ ஒரு ஆடோ ஒரு மாடோ கிடையாது. அன்றைக்கே ஆயிரக்கணக்கான மாடுகள் ஆடுகள் ஒட்டகங்கள் வந்திருக்கு. அது ஒரு பெரிய ஒரு தொகை, அந்த காலத்திலே ஒரு பெரிய ஒரு தொகை. அப்படி இருக்கும்போது ஒரே இரவில் அவங்களுடைய செல்வத்தை அவங்களுக்கு அல்லாஹ் அதிகமாக்கி கொடுத்துருக்குறான், ஒரு அதிர்ஷ்டத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த ஒரு இலகுவான திக்ரை, அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய திக்ரை ஒரு முறை சொன்னோம் அப்படின்னா நூறு விதமான பலன்கள் நமக்கு உறுதியாக கிடைக்கும். இப்படிப்பட்ட சிறப்பான திக்ரை இன்ஷா அல்லாஹ் நமது வாழ்க்கையில் அதிக அளவு ஓதணும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. ஒரு இரவில் நீங்கள் உட்காருங்க, உங்களால் எண்ணிக்கை இல்லாமல் எந்த அளவு ஓத முடியுமோ இந்த ஒரு வார்த்தைகளை மட்டும் நீங்கள் சொல்லி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. ஒரே இரவில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். நீங்கள் எப்படிப்பட்ட தேவையை அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். அதுதான் இந்த சக்தி மிகுந்த வார்த்தைகளினுடைய பவர். ஏன்னா இந்த திக்ரு என்னுடைய வாழ்க்கையிலும் பல அதிசயங்களை ஏற்படுத்தியிருக்கு. நான் எதுனாலும் நான் இந்த ஒரு திக்ரை தான் நான் அல்லாஹ்விடத்தில் நியத்தை வச்சு நான் ஓதுவேன். அல்லாஹ்வும் எனக்கு உடனே பதில் கொடுத்துருக்குறான். எனவே இது சிறப்பு மிகுந்த திக்ரு. இது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துயரங்களையும் நீக்கக்கூடிய ஒரு அருமருந்து, சொர்க்கத்தின் பொக்கிஷம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை உங்களால் முடிஞ்ச அளவு அதிகம் அதிகம் ஓதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை பார்க்கலாம். இரு உலகிலுமே நீங்கள் வெற்றி அடையலாம். எனவே இந்த சிறப்பான திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்துக்களையும் அருட்கொடைகளையும் பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.